ஆண்டவர் செய்வேன் என்று கத்தர் வாக்கு கொடுக்கிறார் இரண்டாவது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் நான் பழுது பார்க்க போறேன் ரெடி பண்ண போறார் ஓட்டைகளை எல்லாம் கத்திர அடைக்க போற உடஞ்சு கிடக்கிறதெல்லாம் வச்சு கத்திருந்த மாதம் அப்படியே அந்த ஊழியத்தை ஆண்டவர் செய்ய போறார் மூன்றாவதாக கத்த சொல்றாரு பூர்வ நாட்களில் இருந்தது போல எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு இதே வார்த்தையை உங்களை பார்த்து யாரோ ஒருத்தர் சொல்லலாம் ஆனா இந்த மாதம் ஆவியானவர் உங்க வீட்டுக்கு வர்றாரு மறுபடியும் மறுபடியும் அவங்க கண்ணுக்கு முன்னாடியே பூர்வ நாளில் இருந்தது போல உங்க வீட்டை தேடி அத்தனை பேர் வருவார்கள் உங்க சூழ்நிலை மாறும் நாலாவது ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் நான் இனி பிடுங்குவார் இல்லை இனி அழிப்பார் இல்லை இனி ஆண்டவர் நிறுத்துகிறது நித்திய நித்திய காலமாய் நிறுத்துவார் கத்தர் நிலைப்படுத்துகிற ஸ்தாபிக்கிறது வருகை வரைக்கும் これ。